அழகா நன்றாக தூங்குறார்கள்.
அடியே கண்ணம், அடியே முருகா, முருகா வடிவேலனே,
முருகா
நான் வந்தேன் மனம் தந்தேன் உமை பாலனே, நான் வந்தேன் மனம் தந்தேன் உமை பாலனே.
கண்ணம்மா என்னம்மா
அனுகுரவள்ளிக்காக வந்தவரா, முருகன் வந்தவரா, கதிர்மகமரமா நின்றவரா, கதிர்மகமரமா நின்றவரா. ஏ கண்ணம்மா,
ஆ ஓ
பழைய கால செட்டியை போல் வந்தவரா.
போட்டா கூட போடா.
அடியே கண்ணம்மா, முருகன் வந்தவரா, மளிகை வானைய வளர்ந்தவரா, மளிகை வானைய வளர்ந்தவரா. ஏ கண்ணம்மா,
கண்ணம்மா
முருகாடி வருவாய்.
சரி அப்படி முருகா கம்மன் உண்டு முருகா. சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் அவர் செந்தில் வடிவேலனே.
முருகரா அரோகரா அரோகரா. என்னன்னைக்கு யாரா அரோகரா? அது அரோகரா அரோகரா.
அடி ஏன் மல்லிகா?
Hello come on,
சொல்லுங்கள்.
லைட்டில் கிளார் அடிக்குது, இந்த பக்கம் வா நீ.
சரி ஆகட்டும், சொல்லுங்க.
ஆ hello come on, I love you.
அப்படி என்றால் தெரியவில்லை.
உங்களுக்கு தெரியாது, அந்த கடையில் போய் கேளு பாரு, உனக்கு கொடுப்பாங்க நல்லா.
என்னன்னு கேட்கணும்?
I love யூன்னா தெரியாதா?
தெரியாதே.
இல்லை, நீயும் ஊருக்கு புதுசு நானும் புதுசு, உனக்கு என்னன்னு தெரியாது, எனக்கு என்னது என்னன்னு உனக்கு தெரியாது.
ஆமா, இருவரும் புதுசு. தெரியாது, எனக்கு தெரியாது.
அதனால பக்கத்தில் வா, எதாவது தொட்டு பேசலாம்.
அது சொல்லுங்கள்.
எப்படி மத்தாலும் முதல்ல சால்றா? ஆ கண்ணு பாப்பா அரா செத்து போயிரு போய்.
ஐயோ அண்ணா,
லவ்க்குன்னு தொட்டதான் அண்ணாங்கிறான், கூடிய பிறந்தேன்.
தகாத முறையில் நடக்கக்கூடாது, நேர்மையான வழியில் நடக்கணும்.
சரி கம்மாந்திரம். நான்லாம் எப்படியுமே இந்த குறுக்கோழியில் தான் போவேன்.
அப்படியே கால முள்ளுக்கெல்லாம் ஏறும்.
இப்படி தருமபுரி போய் போனால் ஏகப்பட்ட சுத்து.
ஆ
இப்படி நாலு ரோடு பெண்ணாக நாலு ரோடு போய் போனால் தான் மேச்சேரிக்கு பக்கம்.
ஓஹோ சரி அம்மம்மா.
நான் அம்மா இல்லை கண்ணுன்னு கூப்பிடு.
அண்ணா
அப்படி அண்ணான்னு மட்டும் கூப்பிடாது, அவரை அப்படிக்குது.
சரி கண்ணே, இதோ இன்றைய தினமானது நாடகம் எதனால், என்ன காரணம்?
ஆ ஓய் ஏ கண்ணு ஏ கண்ணு கண்ணு. ஆ அண்ணா என்ன நீ அண்ணான்னு கூப்பிடும் போது கையொடிஞ்ச மாதிரி ஆகி போச்சு.
ஆ
எங்கள் நண்பரெல்லாம் படுத்துக்கிட்டு அங்கே பாரு, லவ்வுக்குன்னு ஒரு பொட்டை புள்ள அண்ணானா கூப்பிட்டு பழக்கம் பண்ண பழக்கத்தை பாரு.
ஏன்? சரி மாமா.
ஐயோ
ஐயோ வேணாம்.
ஐயோ மத்தாளக்கார இப்போ தான் வந்து பத்து வச்சு பற்ற வச்சுக்கிறான், சாமிக்கு பற்ற வச்சுக்கிறான் வச்சுட்டு விடு.
பத்து பத்து. சரி, இன்றைய தினமானது நாடகம் எதனால், என்ன காரணம்
சரி ஆ ஆ படு படு பச்சாத்து இடுப்பு வலிக்கும். படு மு முழிச்சுக்கிட்டு தான் இன்னும் தூங்கப்படாது. ஏன் எதற்காக என்றா மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அதாவது பி காவேரி மேஸ்திரி இந்த பொய்யுலகை விட்டு மெய்யுலகம் அடைந்திருக்கிறார்.
என்றால், ஆ மேஸ்திரி ஐயா அவர்கள் ஆ ஓஹோ மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் சென்று விட்டார்.
இது என்னைக்குமே இது பொய் உலகம் தான்மா.
உண்மைதான் உண்மைதான், கண்டிப்பா
நம்ம வாழ்றதெல்லாம் பொய்க்கு வாழ்க்கை. அங்க போயிருக்கிறார் பார், அதுதான் மெய்யுலகம்.
மெய்யுலகம்.
நான்காமதி சொர்க்கம் அடைந்திருக்கிறார் நம்ம காவேரி மேஸ்திரி.
சரி. ஓஹோ ஆ
அவருடைய அதாவது தொண்ணூறு மூன்றாம் மாதத்தை முன்னிட்டு அவருடைய அன்பு மனைவியாகிய ருக்குமணி அம்மா, அவருடைய பெற்றெடுத்த மக்கமார்கள் மருமக்கமார்கள் பேரன் பேத்திகள் ஒன்றாக சேர்ந்து ஆமா
ம் ருக்மணி அம்மா அவர்களும் ஆ பேர குழந்தைகள் அனைவர்களும் ஒன்று கூடி நாடகம் அரங்கேற்றம். அப்படி நாடகம் அரங்கேற்றம் செய்திருந்தாலும் நாம் நடத்தக்கூடிய நாடகமானது ஸ்ரீ மகாபாரத கதையில் ஒரு பாகமா விளங்கி வரக்கூடிய
ஆ ஆ ஆ ஆ
அரவான் களபலி என்ற நாடகத்தை நாம் துவக்கம் செய்திருக்கிறோம்.
ஆமா ஆ பெரியவர்கள் அரங்கேற்றம் செய்துள்ளார்கள்.
ஆமா ஆமா, நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
இந்த சிறியவர்கள் ஏற்று நம்ம நடத்தி கொண்டு இருக்கின்றோம். ஆமா.
அப்படி இருந்தாலும் இச்சபையை தேடி நான் வரும் பொழுது நான் யாரு, என் பெயர் தான் என்ன?
ஆ ஆ ஐயோ, இந்த சபையில வந்திருக்கிறிய நீ யாரை விட்டா வா.
சரி. ஐயோ
ஆ அப்படியா? சரி, யார் விட்டு பாப்பா நீ ஏன் குத்தியா? ஐயோ உனக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது. ஆ அப்படி ஆ கூப்பிடுறாங்க போ.
அடியே கண்ணம்மா, இதோ திரளா அமர்ந்திருக்கும் இந்த தெய்வீக சபையை தேடி நான் வரும் பொழுது நான் யார், என் பெயர் தான் என்ன சொல்ல வேண்டுமா?
ஓ என்னம்மா? ஆ நீ யாரு? என்ன ஆகட்டும் அம்மா.
சொல்கிறேன்.
ரைட் ரைட்.
அம்மா நான் திணையில் தான் பிறந்த அடியே சுந்தரதாதி. அம்மான துரோபதையோ நானடி. அடியே கண்ணம்மா, அம்மா நான் திணையில் தான் பிறந்த அடி வீரமுக அம்மா துரோபதையோ நானே. அம்மா நெற்றிலகம் விட்டு விழிக்கு மையடி. அடியே நெற்றிலகம் விட்டு விழிக்கு மையடி. அம்மா நம்ம சபையை தேடி மாணவர் பொண்ணு செய்ய அடி ஆயிரம் மின்னலிலே ஆயிரம் மின்னலிலே
ஆயிரம் நாளிலே ஆயிரம் நாளிலே
ஆதி மின்னலையோ.
தரிக்கிறதா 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 தரிக்கிறதா.
அடியே தாதிமார்களா, இதோ நான் இந்த சபையை தேடி வரும் பொழுது நான் யார் தெரியுமா?
ஓ அம்மா, ஆ சரி, யாரு?
என்னுடைய பெயர்தான் துரோபதை
ஆ அப்படின்னா
பாஞ்சாலி.
அட நீயா?
உண்மைதாண்டி.
அம்மா பாஞ்சாலி,
ஏகச்சேனா. எனக்கு மூன்று பெயர்கள்.
எப்படி தாங்குவே நீ?
ஏ அப்படி கிடையாது.
ஏகப்பட்ட சேனன்றிய. ஆ
என் பெயர் ஏகச்சேனா, துரோபதை, பாஞ்சாலி என் பெயராகும்.
ஆ சரி அம்மா பாஞ்சாலி, உன்னுடைய பெயர் தான் பாஞ்சாலின்னு தெரியாத இடத்தில் தவறா பேசியிருந்தா என்னை மன்னித்து விடுங்கள்.
சொல்லம்மா. சரி ஆகட்டும்.
சரி, டும் துடுக்குட்டும் அப்படின்னா ஓய்ங்கணும். அம்மா, உன் பெயர் துரோபதை, பாஞ்சாலி, ஏக சேனகி, அப்படி மூன்று பேருக்கு நீ சொந்தக்காரி.
துரோபதை, பாஞ்சாலி, சேனா. ஆ உண்மைதாண்டி.
அப்படி சுருக்கமா சொல்ல போனா உன் பெயரோ பாஞ்சாலியாக இருப்பினும் இந்த பாஞ்சாலி பெற்றெடுத்தவன் தாய் தந்தை யாரு?
ஆ அம்மா, என் பெயர் பாஞ்சாலியாக இருப்பினும் நான் எப்படி பிறந்தேன், யாரால் பிறக்கப்பட்டேன், என் பிறப்பின் ரகசியங்கள் தான் என்ன?
ஆ எப்படித்தான் பிறந்த? ஆ அவனுக்கு கொஞ்சம் போத்தி இருக்குப்பா குளிர். ஆ ஆ வேலை நடக்கட்டும், போத்திக்கிட்ட. ஆ அதே
அம்மா, இருந்தாலும் நான் எப்படி பிறந்தேன், யாரால் பிறக்கப்பட்டேன், என் பிறப்பின் ரகசியங்கள் என்ன தெரியுமா?
ஓய், ஆ எப்படி ஆ என்ன?
சொல்கிறேன். அடிபோன ஒரு நாளையில அம்மா ஒரு அக்கினி வேள்வி செய்தார் பாஞ்சால. அடியே
ஓ ஏமா
அம்மா, அந்த பாஞ்சாலன் யாகத்திலே தோழி அடிய பெண்ணாக நான் பிறந்தேன். அம்மம்மா, அடியே கண்ணம்மா, அடியே தக்கினிதான் அம்மா வேள்வியில அடிய நான் அருங்கிலியா அம்மம்மா பிறந்த சக்தி. அடிய நெருப்பில நான் பிறந்து பிடியுடன் பிறந்து நீலமேகன் தங்கை அடி. அடியே தாதிமார்களா,
ஆயா, அந்த ஆயா எழுப்பிட்டு விழுந்துட போகுது கமந்துக்கிட்டு. அப்படி ஒட்டுதான் அவ்வளோ உட்காந்துக்கிட்டு தூக்கம் வருமா உனக்கு? எவ்வளோ அடி விழுவும் குப்புன்னு. சொல்லுமா கண்ண, இந்த பாஞ்சாலி எப்படி பிறந்த?
அம்மா
உன்னை பெற்ற தாய் தந்தை யாரு?
நான் எப்படி பிறந்தேன் என்றால், அன்றொரு காலத்தில் அன்றோர் நாளையில் என் தந்தையாரான துருபதன், யாரு துருபதன் என்கின்ற பாஞ்சாலன் அக்னி யாகங்களை உண்டு செய்தார்.
ஆ ஆ ஆ சரி. ஆ உன் தந்தை? ஆ சரி.
அந்த அக்னி யாகத்தில் அருங்கிலி துரோபதையாக நான் பிறந்தேன்.
ஆ ஆ சரி.
துரோபத மன்னனுடைய
துருபத மன்னனுடைய அக்னி வேள்வியில் அருங்கிலி துரோபதை பிறந்தேன்.
ஆ ஆ அக்னியில பிறந்த அக்னியில பிறந்தங்கிறிய என்னையா ரவணுந்து குளிருக்கு அடுப்பு கட்டு உக்காந்து குளிர் குளிரு காய்ச்சா கூட லவுக்குன்னு சுட்டு விட்டு தீஞ்சு போயிடுது.
ஆமாடி. ஆ ஆ
பொழுதுனிக்கும் தாங்க முடியல, காயமே ஏறமாட்டேங்குது.
ஆ
நீ அக்னியில பிறந்த நீ எப்படி உன்னை வாழாலையில படுக்க வச்சிருப்பாங்க?
அம்மம்மா, நான் ஒரு தெய்வ பிண்டம்.
ஓ, கருவாடாட்டமெல்லாம் ஒன்று உரிச்சிருக்கும் அக்னியில பிறந்தா.
அப்படி கிடையாது.
ஆ
அக்னியில் நான் ஏன் பிறந்தேன்?
ஆ
எதனால் என்னை அக்னி வேள்வியில் பிறக்கச் செய்ய வேண்டும்?
ஏன் என்ன காரணம்?
அதற்கு காரணம் இருக்கின்றது.
ஆ எப்படி?
எப்படி தெரியுமா? அம்மா, என் தந்தையாரான
ஆ பொட்டிக்கார நீ போயிட்ட ஒன்றுக்கு போயிட்ட போ, போய் கொஞ்சம் வண்டி சுத்தமாகட்டும் போ. ஏன் பொட்டி சொரத்துன்னு எழுதிட்டு இருக்கிற போயிட்டோம்.
என் தந்தையாரான
நாங்கள் கதை பேசுகிற வசனம் பேசுகிற போயிட்டு வந்துருக்க லவுக்குன்னு பாரு, பின்னாடி டிராக்டர் இருக்குது, குண்டாக்குது, மூத்திர விட்டுவாங்க.
பாஞ்சால மன்னர்.
ஆ பாஞ்சால மன்னன்.
என் அறிவாளி, அதே மாதிரி அந்த பொட்டிக்கார் உயரத்துக்கு போய் அவத்திலையும் விட்டு வந்துருவாரு.
ஆ பின்ன அந்த அதில் ஒழுகிட்டு இல்லையே போட்டு போட்டுன்னு போட்டா பொறுத்த டிராக்டர் இருக்குது.
ஓ, அதனாலயா?
ஆ நீ சொல்லு.
அம்மா, துருபதன் அந்த பாஞ்சால மன்னன் என் தந்தையார் ஏன் அக்னி ஏகத்தை உண்டு செய்தார் தெரியுமா?
ஆ ஆ ஆ எதற்காக, காரணம் என்ன?
அம்மம்மா, என் தந்தையாரான பாஞ்சால மன்னர் சின்ன சிறு வயதிலேயே பாடசாலை சென்றார் கல்வி கற்பதற்கு.
ஓய். ஆ ஆ சரி. ஆ ஆ
ஆனா என் தந்தையாரான பாஞ்சால மன்னனுக்கு துரோணர் என்கின்ற துரோணர் என்கின்ற ஒரு சிநேகிதர் கிடைத்தார், ஒரு நண்பர் கிடைத்தார்.
ஆ சரி. ஆ கிடைத்தார்.
ஆனால் அப்பொழுது இருவர்களும் உயிர் பிரியா நண்பர்கள்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி இருக்க வேளையில் ஆனால் அக்னி கோத்திர மகாமுனிவரிடத்தில் கல்விகளை கற்று வந்தார்கள்.
ஆ சரி.
அப்பொழுது ஒவ்வொரு நாளும் கல்விகள் கற்கும் பொழுது என் தந்தையாரான பாஞ்சால மன்னருக்கு மனதில் சரிவர கல்வி ஏறவில்லை.
ஆ ஆ பாஞ்சால மன்னன் சரி.
ஆனால் ஒரு குருவை மிஞ்சிய சிஷியனாக துரோணர் விளங்கி வந்தார்.
ஆனால் ஆ ஓ நல்ல துரோணர்.
கல்விகளிலும் சரி,
ஆ
மற்றபடி விளையாட்டு, வில் பயிற்சி, கதாயுத பயிற்சி, ஏனையேற்றம், குதிரை ஏற்றம், பல பல வித்தைகளில் சிறந்த மாணவராக விளங்கி வந்தார் துரோணர்.
ஆ ஆ சரி. ஏற்றம். ஆ ஓஹோ, நல்லா குரு சொல்லி கொடுத்த வார்த்தைகள் மனப்பாடம் நல்லா சிறப்பாக கற்றுக்கிட்டாரு.
ஆமா
உன் பாஞ்சால மன்னன் உங்கள் அப்பாவுக்கு ஏறலை.
ஆமா, மனதில் ஏறவில்லை.
சரி.
அதனால ஆசிரியர் இல்லாத நேரங்களில் பார்த்து என் தந்தையாருக்கு தான் கற்ற கல்வியை துரோணர் கற்றுக் கொடுத்தாரா.
ஆ ஆ ஆ கல்வியை ஓ தனியாக சொல்லிக் கொடு அப்படின்னு உங்கள் அப்பா கேட்க.
ஆ ஆமா,
சரி, அந்த கல்வி வெற்றிகளெல்லாம் ஆ ஆ
கத்துக்கொண்டார். கற்ற பிறகு அப்பொழுதுதான் என் தந்தையார் சொன்னாரா, ஐயா துரோணா, என்னிடத்தில் உதவி என்று கேட்டாலே போதும், நான் அந்த பாஞ்சால நாட்டிற்கு அரசனாக இருக்க வேளையில் என்னை உதவி கேட்டால் போதும், என் ராஜ்யத்தை நான் பாதி தருகிறேன் என்று உரைத்தாரா.
எப்படி? ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆனால் ஆ என்ன செய்தார்?
ஆனா சில ஆண்டு காலம் முடிந்தது. அந்த துரோணர் என்ன செய்தார்? கிரிபி என்ற ஒரு பெண்ணை திருமணம் செய்தார்.
ஆ ஆ
அவர்களுக்கு அஸ்பத்தராமன் என்ற ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
ஆ ஆனால் ஆ ஆ
ஆனா அந்த குழந்தையை வளர்ப்பதற்கு பால் இல்லை. அந்த நேரம் தான் துரோணருக்கு ரோஷனம் வந்தது.
ஆ
பாஞ்சால நகரத்தை ஆண்டு வரக்கூடிய பாஞ்சால நண்பனோ நமக்கு சிநேகிதர்.
ஆ ஓ, என் நம்மளுக்கு சிநேகித, அவருக்கு தொழில் கற்றுக் கொடுத்தோம்.
ஆமா ஆமா, அரசனாக இருக்கின்றார்.
அவர் ஒரு நாட்டுக்கு அரசராக இருக்கிறாரு. ஆ
அவரிடத்தில் சென்றார். ஒரு மாடு சீதனமாக வாங்கி வந்தால் தன்னுடைய குழந்தையை வளர்த்தலாம் என்ற எண்ணத்தோடு ராச சபைக்கு வந்தார் பாஞ்சால நகரத்திற்கு.
ஆ ஆ ஆ சரி.
ஆனா அப்பொழுது என் தந்தையாரான பாஞ்சால மன்னர் சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தார்.
ஆ மன்னர் ஆ
காவலாளிகளை எழுத்துரைக்கும் பொழுது என் தந்தையார் என்ன சொன்னார் தெரியுமா?
ஆ ஆ
அவன் துரோணர் என்பவர் யாருன்னு எனக்கு தெரியாது.
ஆ சரி.
அவனுக்கு நாடு இல்லை, நகரம் இல்லை, சொந்த பந்தமும் கிடையாது.
ஆ ஆ ஆ
அவனோ ஒரு ஆண்டி, நான் அரசன் அப்படி என்று இழிவான வார்த்தையை சொல்லி வெளிநடக்க செய்தார்கள்.
சரி.
அப்பொழுதுதான் துரோணர் சபதம் வைத்தாரா, அட பாஞ்சால மன்னா, எனக்கு நீ எந்த ஒரு உதவியும் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்ல, ஆனா உயிர் நண்பனையே யாருன்னு தெரியாதுன்னு சொல்லிட்ட.
ஆ எப்படி? மன்னா, ஆ சொல்லிட்டியே.
அதனால நான் கற்ற கல்வியை மற்ற மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்து ஒரு நாள் ஒரு தினமானது உன்னை வேர்கோடி கம்பத்தில் கட்டி இழுத்து செல்லவில்லை என்றால் என் பெயர் துரோணரே கிடையாது அப்படி என்று சபதம் வைத்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அதே போல அந்த துரோணர் எங்கே சென்றார்?
ஆ எங்கே சென்றார்?
டெல்லிக்கு அஸ்தினாபுரத்திற்கு சென்றார்.
ஆ ஆ
அந்த அஸ்தினாபுரத்திலே கௌரவர்கள் நூறு மாணவர்கள், பாண்டவர்களோ ஐந்து மாணவர்கள்.
மாணவர்கள். ஆ
இந்த நூத்தி ஐந்து மாணவர்களுக்கும் குருவாக நின்று வில் பயிற்சி, கதாயுத பயிற்சி, யானை ஏற்றம், பல பல வித்தைகளை கற்றுக் கொடுத்தார்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
ஆனால் அவர்களுக்கும் பயிற்சி காலம் முடிந்தது.
ஆ
குருதட்சணையாக அந்த துரோணர் எதை கேட்டார் தெரியுமா?
எதை கேட்டார்?
மாணவர்களே, உங்களுக்கு என்று பயிற்சி முடிந்தது, எனக்கு குரு தட்சணையாக குரு காணிக்கையாக பாஞ்சால நாட்டை ஆண்டு வரக்கூடிய பாஞ்சால மன்னனை தேர்கோடி கம்பத்தில் கட்டி இழுத்து வர வேண்டும், என்னுடைய பாதத்திற்கு நீங்கள் காணிக்கையாக செலுத்த வேண்டும் என்று சொல்லும் பொழுது நூத்தி ஐந்து மாணவர்களும் யாருமே முன் வரல.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ.
ஆனால் யார் வந்தார்கள்?
ஆ
என் தந்தை யார் கட்டி இழுத்து சென்றார்கள் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ சரி.
மதிகுல மன்னர்களில் பாண்டவர் குலத்தில் பிறந்த ஆளால் அழகு மன்னர் அர்ஜுனர் வந்தார். என் தந்தையாரான பாஞ்சால மன்னனை தேர்கோடி கம்பத்தில் கட்டி இழுத்து சென்றாராம்.
ஆ ஆ
அப்பொழுதுதான் என் தந்தையார் சபதம் வைத்தாராம், அட துரோணா, தான் செய்யவில்லை என்றாலும் தன்னுடைய மாணாக்கனை விட்டு என்னை ஒரு நாட்டு அரசன் என்று பாராமல்
எப்படி? ஆ ஆ ஆ என்ன மானம் அவமானம் செய்து விட்ட.
செய்து விட்டாயே, இதோ நான் என்ன செய்ய போகிறேன்?
ஆ ஆ
எவன் ஒருவன் என்னை கட்டி இழுத்து சென்றானே அவனை கட்டி ஆள்வதற்கு ஒரு பெண் குழந்தையை பிறக்க செய்வேன்.
ஆ ஆ சரி.
அதே போல துரோணா, உன்னை நான் கொள்வதற்கு ஒரு ஆண் குழந்தையை பிறக்க செய்வேன் அப்படி என்று சபதம் வைத்தாரா.
ஆ ஆ சரி. ஆ சபதம் வைத்து ஆ ஆ
அப்படி சபதம் வைத்து அக்னி வேள்வி செய்து ஏகங்களை தொடங்கினார். அப்படி அக்னி வேள்வி ஏகத்தில் என்னென்ன பிறந்தது?
ஆ என்னென்ன பிறந்தது?
அம்மா, முதல் முதலில் என் அண்ணனான துஷ்ட தூய்மன் பிறந்தார்.
ஓய். ஆ ஆ பிறந்தான்.
அதன் பிறகு இந்த திரௌபதை பிறந்தேன்.
ஆ பிறந்து
அதன் பிறகு என்னுடன் பிறந்தது வில்லும் கொழுனி என்கின்ற ஒரு சொல்லும் பிறந்தது.
ஆ ஆ அப்படி நான்கு பேர் பிறந்தீங்க ஏகத்துல.
ஆமாடி.
அப்படி உன்னையும் ஏகத்தில் பிறக்க வைத்து உன்னை ஈரெட்டு பதினாறு பருவமங்கையான பிறகு உன்னை யாருக்கு திருமணம் செய்து கொடுத்தார்?
ஆ ஆனவுடன் அம்மா நான் யாரை திருமணம் செய்தேன்?
கல்யாணம் ஆயிருச்சா? ஆ ஆ யாரு?
என்னை மாலை முடிந்த மணவாளன் யாரு? செல்வராக.
ரைட்.
அடியே தாதிமார்களா,
ஓய்
அடி எனக்கு மாலை மனம் முடித்த தாதி அடியன் குணமுள்ள அவர் என் புருஷன். அடியே கண்ணம்மா, அடியவர் மதி குலவேந்தர் அடி அம்மம்மா.
ஓய்
என் கணவர் யாரு? அடியவர் மன்னர் அர்ஜுனரே. அடியே தாதிமார்களா, என்னை மால மனமுடித்த என்னுடைய மணவாளன் யார் தெரியுமா?
ஆஹை ஆ ஆ யாரு?
அவர்தான் குருநாடு குருகுல வம்சத்தில் பிறந்த மதிகுல மன்னர்களில் ஒருவர்.
ஆ ஆ
அவர்தான் நடுபிறந்த நாயகர்.
சரி.
அர்ஜுனரை நான் திருமணம் செய்தேன்.
ஓஹோ, குருநாடு குருகுலம்.
ஆமா, குந்தி ஈன்றெடுத்த பிள்ளைகளோ ஐந்து பேர்.
அந்த ஐந்து பேர்த்தில் இருவருக்கு இளையோர், இருவருக்கு மூத்தவர்.
மூத்தவர்
நடுப்பிறந்த நாயகன் ஆளால் அழகு மன்னன்.
அழகு மன்னன் அர்ஜுனனை நான் திருமணம் செய்தேன்.
சரி, திருமணம்.
வளையாத வில் வளைத்து இந்த வங்கியை திருமணம் செய்தார்.
ஆ திருமணத்தை செய்து நீங்க இப்போ எங்க இருக்கிறீங்க?
அம்மா அம்மா, ஏன், எதனால், என்ன காரணம் தெரியுமா?
ஓய், ஆ ஆ என்ன காரணம்?
நாங்கள் இருக்கக்கூடிய இருப்பிடங்கள் எது?
ஏன் எந்த நாட்டிலேயாவது இருக்கிறீங்களான்னு மூஞ்சி வாட்டமாக்குது அம்மா.
ஐயோ, நாங்கள் என்ன பாவம் அம்மா நானும் செய்தேன். அம்மா, இது எனக்கு வந்த அடி விதி மோசமோ.
அழுவாத அழுவாதம்மா.
அம்மா, பாவி அந்த துரியராஜ இந்திரதாதி அம்மாவன் எங்களை பழி மோசம் அடி செய்தாரே. அவர் தூதுனால அம்மா பகடையாடி அம்மா எங்களை காண அம்மா ஓட்டி வைத்தார். அம்மா,
ஓய்,
கௌரவர்கள் என்பவர்கள் அவர்களோ நூறு மன்னர்கள், பாண்டவர்களோ என்னுடைய கணவன்மார்களோ ஐந்து பேரு.
ஆ சரி, ஐந்து மன்னர்கள்.
ஆனா இருப்பதோ ஐம்பத்தாறு தேசங்கள்.
ஆனால் ஆ
இந்த ஐம்பத்தாறு தேசத்தை பாதி தருவதா என்று மனதில் எண்ணி சூதுனால் பகடையாடி நாடு நகரங்கள் நவநீத செங்கோல் அனைத்தும் பறிமுதல் செய்தது மட்டுமல்லாமல், ஆனால் சூதுனால் தோற்ற பாண்டவர்களுக்கு என்ன கட்டளையிட்டார்கள் தெரியுமா?
ஆ ஆ செங்கோல் ஆ ஆ எப்படி கட்டளை?
பாண்டவர்களோ பனிரெண்டு ஆண்டு காலம் கானகத்தில் வாழ வேண்டும், ஓராண்டு காலம் எவருடைய கண்களுக்கும் தெரியாமல் மறைமுகமாக வாழ வேண்டும் அப்படி என்று கட்டளை.
ஆ ஆ ஆமா. ஆ ஆனால் ஆ
ஆனால் என்னுடைய கணவன்மார்களோ அந்த கட்டளைக்கு நங்க பனிரெண்டு ஆண்டு காலம் கானகத்தில் வாழ்ந்தோ. அது மட்டுமல்லாமல் ஓர் வருடம் விராட தேசத்தில் மறைமுகமாக வாழ்ந்து வந்து நாடு கேட்டோம்.
வாழ்ந்தீர்கள். ஆ ஆ தேசத்தில் ஆ ஆ ஏனென்றால் ஆ ஆ
ஏனென்றால் என்னுடைய கணவருக்கும் அல்லிக்கும் பிறந்த அழகு புலேந்திரனை விட்டு நாடு கேட்டோம், நாடு கொடுக்க மறுத்தான்.
ஆ மறுத்தான்.
அது மட்டுமல்லாமல் கோட்டானை விட்டு நாடு கேட்டோம், அதுக்கும் மறுத்தான்.
ஆ ஆ ஆ சரி.
என் அண்ணனான ஸ்ரீமந்த கண்ணனை விட்டு நாடு கேட்டோம், அதற்கும் மனம் மறுத்து விட்டான்
ஆ ஆ ஆ யார்? வஞ்சகனாகிய துரியோதனன்.
துரியோதினன்.
சரி.
அதனால இப்பொழுது என்ன தெரியுமா, என் கணவர் ஏதோ ஒரு விஷயமாக ஆமா அழைத்திருக்கின்றார்.
ஆ ஆ ஆ உன் சகாதேவன் இளைய கணவர் உன் அழைத்திருக்கிறார். வாருங்கள் அம்மா.
காண்போம், புறப்படு.
இங்கே நெல்லு கூப்பிட்டு வரேன்.
ஆ.
ஐயா மகாராஜா.